K S Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டை மாடு கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு லம்பாடி காளைக்கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதி, என்ன விவரங்கள், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா டாப்பான கன்று, காளை கண்ணை போ போட்டிருக்குது. நல்ல பேட்சிலைங்க. உம்பளச்சேரி காளைக்கண்ணு சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று. என்ன கறவை வருது, என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், கறவைக்கு எப்படி நிற்கிது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். நம்ம இடம் வந்து எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. நல்லா வெள்ளை கலரில் உங்களுக்கு அந்த பேட்சோடு வரக்கூடிய மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா கா உம்பளச்சேரி காளைக்கு போட்டு ஏற்கனவே கன்றுன்னு சொல்லிக்கிறாங்க. கன்று வந்து சரியான கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா ரெட்டநாடி உடம்புல திமிழ் இருக்குதுங்க. நல்லா செவலையில் நல்லா பேட்சோடு இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவைக்கு ரொம்ப சாதுவாக இருக்குது. யார் வேணாலும் கறந்துக்கலாம். நேரம் மூணு டு மூன்றரை லிட்டர்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் அசால்ட்டாக கறக்கக்கூடிய அளவுக்கு நல்லா வாய்க்கிட்டு இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம், பூங்காம்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. எந்த ஒரு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா முழு கறவை வீடியோவை கறந்து பார்த்து வாங்குறது பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. இந்த மாட்டு பொறுத்தளவுக்கு ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. கடைப்பல் முளைப்பாயிட்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் முடிஞ்சு எட்டாம் பல் முளைச்சி ஒரு அரைவாசி முக்கால்வாசி வந்துருச்சுன்னு சொல்லலாமுங்க. ரெண்டாம் ஈத்து கிடாரி கன்று, காலை கன்று, ஒரு பத்து நாள் ஆன கன்று. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நேரம் ஒரு மூன்றரை லிட்டருங்க அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக கறக்குது. குறைஞ்சது ஒரு மூணு மூணு கறக்குமுங்க. மாடு நல்லா நே உங்களுக்கு குட்டை மாட்டிலே வந்து நல்ல விரிசலான உடம்பு, குட்டை மாட்டிலே கொஞ்சம் பெருவெட்டு மாடுன்னு சொல்லலாமுங்க. வால் இருக்கும், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். கொம்பு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக நல்லா அழகாக சின்ன மூஞ்சியில் நல்ல கைகள் ஊக்கத்தோட வாழ இருக்கத்தோடு இருக்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு கறந்துட்டு இருந்திருக்க வரைக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம். பாத்திரத்தை கீழே வச்சு தைரியமாக உட்காந்து கறக்கிறதுக்கு நல்ல தெளிவான மாடு. குட்டை மாடு ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா, குட்டை மாட்டு வகையில் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு பிடிச்சிருந்துன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க.
வீடியோவில் ரெண்டாவது பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்மடி செட்டுறக்கூடிய மாடுங்க. இது வந்து பார்த்தா அந்த வெச்சூர் குட்டையோடு சேர்ந்த மாடுன்னு சொல்லுவாங்க. கொம்பு வந்து உங்களுக்கு வளைஞ்சு கீழே தான் வருமே தவிர கொம்பு வந்து மேலே போகாதுங்க. இது ஒரு ரகம். குட்டை மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா பிரீடை சேர்ந்த ரகம்ங்க. கன்று காளை கன்றுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்கும். கறவைக்கு காலை அணைக்க வேண்டியதில்லை. கறவை வீடியோ முழுமையாக போட்டிருக்கிறோம். அதே மாதிரி மாடு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வயசான மாடு தெரியுங்க. இல்லைங்க மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் மூணாவது ஈத்து, பல்லு இப்போ தான் வந்து கடப்பல் ஏறிட்டு இருக்குதுங்க. இன்னுமே ஒரு ஏழு எட்டு இதுக்கு தாராளமாக வச்சுக்கலாம். வண்டியில் வசதி வந்து நம்ம கழுவி விட்ருக்குறோங்க. அதனால் கொஞ்சம் உட உடன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பல்லு இன்னுமே முழுக்க சேர்மானம் ஆகாமல் இருக்குதுங்க. கன்று காளை கன்று ஒரு இருபது நாள் ஆன கன்றுங்க. மடிக்காமல் சுத்தம் நல்லாயிருக்கும். தவிடு அடர் தீவனத்துக்கு நல்ல வாய்க்கடசாக இருக்குது. எதை போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. கையால் உங்கள் ஊக்கம் ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, மடிக்காமல் சுத்தம் பூங்காமல் இருக்கிறதுக்கு, கறவைக்கு கால் அணைக்காமல் ஒரு இந்த வெச்சூர் பிரீடை சேர்ந்த ஒரு கேரளா இணை அந்த அந்த குட்டை மாடு வேணும்னா தொடர்பு தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு வந்து உங்களுக்கு அந்த ஒரு ரெண்டு பல்லில் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேரளா பகுதியிலேருந்து வாங்கிட்டு வந்து வளர்த்திட்டு இருந்ததாக சொன்னாங்க. அதாவது நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம வாங்கின மாட்டுக்காரர் சொன்னாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வெச்சூர் குட்டை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ப்ரீடோட ஒரு இது எல்லாமே இந்த மாட்டில் இருக்குதுங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக கறக்கலாமுங்க. தீவனம் போடுற அளவுக்கு கறவை திறனை ஏற்றுறதும் இறக்குறதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் பால் கறந்துட்டு கன்று போட்டுக்கலாம். கன்று காலை கன்று, கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. நாட்டு மாட்டு பால் லோ பட்ஜெட்டில் வாங்கி கறந்து வச்சுக்கிறவங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. பெருசாக விலை குறைச்சி கொடுக்க முடியலனாலும் கண்டிப்பாக நம்ம குறைச்சி கொடுக்க ஒரு ஆயிரம் ரூபா முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாம். ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்றோமுங்க.
வீடியோவில் பார்க்குறது லம்பாடி கன்று, காளை கன்றுங்க. வயது ஒரு பதிமூணு மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. தாடுகொடி தொங்கல் இருக்காது. நல்லா ஃபிட்னஸான காளை கன்றுங்க. பின்மாடல் நல்ல பின்மாடு, நல்லா நெட்டி நீளத்தில் இருக்குங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டரை புடி இருக்கும். சுழி சுத்தமாக நல்லா சுறுசுறுப்பட உடம்புல லம்பாடி கன்று, காளை கன்று. பின்மாட்டில் வாழை இருக்கும். அந்த வால் சன்னத்தில் எல்லா நோட்டமும் இருக்கக்கூடிய கன்றுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுடுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் லொக்கேஷன் ஃபோனில் கேட்டு வாங்கி அனுப்பிச்சி விட்றோம். பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. பேருந்து நிலையத்துக்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி, தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்களும் தாராளமாக நம்பி வரலாமுங்க. மீண்டும் ஒரு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.